மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை முதல்கட்ட கட்டுமான பணிகள் அடுத்த ஆண்டு ஜனவரியில் முடிவடையும். உயர்நீதிமன்றத்தில் நடுவண் அரசு தகவல். அனைத்து ஊராட்சிகளிலும் ஆகஸ்ட் 15 விடுதலை நாளில் கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும் என தமிழக அரசு அறிவிப்பு. கிங்டம் திரைப்படத்தை திரையிட எவரேனும் இடையூறு செய்தால் திரையரங்கங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்க உயர்நீதிமன்றம் ஆணை. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் நினைவு நாளையொட்டி புதுச்சேரி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் மரியாதை. அரியலூர் மாவட்டத்தில் உள்ள ஏரிகளை சிமிட்டி ஆலை நிறுவனங்களை கொண்டு தூர்வார வலியுறுத்தி விவசாயிகள் காத்திருப்பு போராட்டம். திருப்பத்தூர் அருகே தொடர் கனமழை காரணமாக ஜலகம்பாறை அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரிப்பதால் சுற்றுலா பயணிகள் நீராட தடை. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகராட்சியில் முறையாக ஊதியம் வழங்கப்படாததை கண்டித்து ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே குடும்பத்தையே கத்தி முனையில் கட்டி போட்டு 10 பவுன் நகைகள் மற்றும் பணம் கொள்ளை. ஆம்பூர் அருகே ரசாயன நுரை பொங்கியவாறு பாய்ந்தோடும் பாலாறு. அதிகாரிகளின் மெத்தன போக்கே காரணமென விவசாயிகள் குற்றச்சாட்டு. திருப்பூரில் மணக்குடை கொடுமையால் இளம்பெண் தற்கொலை செய்து கொண்ட விவகாரத்தில் கணவர் சதீஸ்வர் மற்றும் மாமனார் மாமியார் கைது.